السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله وما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனைகளை அன்னார் அல்லாஹ்விடத்தில் செய்த பல அழகான அற்புதமான ஆழமான அர்த்தங்கள் கொண்ட பிரார்த்தனைகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். நேற்று வரைக்கும் நான்கு துவாக்களை நாம் பார்த்திருக்கின்றோம். இன்றைக்கு சூரா அஷ்ஷுஅரா என்ற அத்தியாயத்தில் எண்பத்தி மூணாவது வசனத்திலிருந்து எண்பத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் இப்ராஹிம் நபியுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனங்கள்ல சொல்லி காட்டுகின்றான். இந்த வசனத்துடைய சாராம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இப்ராஹிம் நபி செய்த அந்த பிரார்த்தனையுடைய சாராம்சம், முதல்ல இப்ராஹிம் நபி அல்லாஹ்விடத்துல ஞானத்தை கேட்கிறாங்க, ஹிக்ம் ஹுக்மன் ஞானத்தை கேட்கிறாங்க. ரெண்டாவது, பின்னாடி வரக்கூடிய மக்களிடத்துல ஒரு நல்ல பெயரை, எனக்கென்று ஒரு நல்ல பெயரை ஏற்படுத்துவாயாக என்று அல்லா இடத்துல கேட்கிறாங்க. பின்வருவோரில் நற்பெயரை எனக்கு ஏற்படுத்துவாயன்னு கேட்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்லவர்களோடு என்னை சேர்த்து வை அப்படின்னு கேட்கிறாங்க. தீய மக்களோடு இல்லாம நல்லவர்களோடு என்னை சேர்த்து வைப்பாயான்னு கேட்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்கிறாங்கன்னா, நாளை மறுமை நாள்ல சொர்க்கத்துல அந்த சொர்க்கத்துக்கு உரிய வாரிசுகளில் ஒருவராக என்னை ஆக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. அடுத்தது என்ன கேட்கிறாங்கன்னா, தன்னுடைய தந்தைக்காக துவா செய்யறாங்க, தன்னுடைய வாப்பாக்காக என்ன செய்றாங்க, துவா செய்யறாங்க. ஏன்னா தந்தை வந்து வழிகட்டில தான் இருக்கிறாங்க, ஆனாலும் கேட்கிறாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், அப்படி கேட்க கூடாதுன்னு சொல்லிடுறான். அப்படி கேட்கும் போது சொல்றாங்க, நாளை மறுமையில என்னை இழிவுக்குள்ளாக்கி விடாதே, என் தந்தையை நீ வந்து கண்டிக்கும் முகமாக தண்டிக்கும் முகமாக என்னை இழிவுக்குள்ளாக்கி விடாதே அப்படின்னு என்ன செய்றாங்க, கேட்கிறாங்க. இந்த பிரார்த்தனைகள்ல சில விஷயங்கள் நம்ம கேட்க முடியாது. ஏன் கேட்க முடியாதுன்னா அதுல நமக்கு முன்னுதாரணம் இல்லை.
தன்னுடைய நெருங்கிய உறவினர்கள் யாராக இருந்தாலும் சரி, பெற்றெடுத்த பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இணை வைக்கக்கூடியவர்கள் என்று தெரிந்த நிலையில அவர்களுக்காக என்ன செய்ய முடியாது, நாம மறுமைக்காக துவா செய்ய முடியாது. இது நபிக்கும் தகாது, எந்த மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் தகாது. அப்போ நம்முடைய பெற்றோர்கள் இஸ்லாத்துல இருக்கணும், அதுவும் இணை வைப்பு கொள்கையில் இல்லாம இருக்கணும், தூய்மையான நேர்வழியில் இருக்கணும். அப்பனா தான் என்ன செய்ய முடியும், துவா செய்ய முடியும். மறுமைக்காக, உலகத்தோட விஷயத்துக்காக துவா செய்யலாம். எங்க வாப்பா அம்மாவுக்கு நேர்வழி காட்டு அப்படி துவா செய்யலாம். எங்க வாப்பா அம்மாவுடைய கஷ்டங்கள் நீக்கணும் அப்படி துவா செய்யலாம். வாப்பா அம்மாவுடைய ஆரோக்கியத்துக்காக துவா செய்யலாம். நாளை மறுமையில் அவங்கள மன்னிச்சுன்னு என்ன செய்ய முடியாது, துவா செய்ய முடியாது இறந்த பிறகு. அப்ப இது வந்து நபிமார்களுக்கே கிடையாது. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல அனுமதி கேட்டாங்க. யா அல்லாஹ், என்னுடைய தாயாருக்காக நான் பாவ மன்னிப்பு கேட்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் கூடாதுன்னு சொல்லிட்டான். சரி, போய் பார்த்துட்டாவது வரலாமா, என் தாயாருடைய அந்த மண்ணறை நான் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டான் கேட்டாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அதற்கு அனுமதி கொடுத்தான். ரசூலுல்லாஹ் போய் என்ன செஞ்சாங்க, போய் பார்க்கறாங்க. சுத்தி சஹாபாக்கள் நிக்கிறாங்க, பார்த்துட்டு அழுதுறாங்க ரசூலுல்லாஹ். அந்த ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா, எங்களை எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ் அழுவ வச்சுட்டாங்க, என்ன தாய்க்காக பாவ மன்னிப்பு கேட்க முடியல பாருங்க. சுப்ஹானல்லாஹ். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே என்ன செய்ய முடியல, தன்னுடைய பெற்றோர்களுக்காக துஆ செய்ய முடியலன்னு சொன்னா இதான் அல்லாஹ்வுடைய ஸ்டைல். ஏன்னா இணை வைப்பு அல்லாஹ் அப்படி பார்க்கிறான். இணை வைப்பு வச்சுட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு, அவன் என்னுடைய விரோதி. நூஹ் நபி கூட பாசத்துல கேட்டாங்க. அழிய அழிக்கக்கூடிய நேரத்துல நூஹ் நபி வந்து தன்னுடைய மகன் இஸ்லாத்துக்கு வரல. அந்த அழிவுகள் நடக்கக்கூடிய நேரத்துல அவன் வேற இடத்துல இருக்கிறான். அப்ப நூஹ் நபி கேட்கிறாங்க, இறைவா என் மகனாச்சுன்னு கேட்கிறாங்க. அப்ப அல்ல, ஆமா உன் மகன் தான் ஏத்திக்கிங்க அப்படின்னு சொன்னானா அல்லாஹ், யார் உன் மகன்? அவன் உன் குடும்பத்தை சேர்ந்தவனே கிடையாது, அவன் என்னுடைய விரோதி, அவங்க அவனுக்காக நீ துவா செய்யக்கூடாது கூடாது. இது அறிவினர்களை ஒருவரா நான் உன்னை பார்க்கிறேன் அப்படின்னாங்க. அல்லாஹ் சொன்னான் நூஹ் நபிட்ட என்ன சொன்னானா, இது மாதிரி அறிவில்லாத செயல் என்று கேட்காத அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், அப்ப சொல்லி காட்டுறான். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களை, இந்த விஷயங்கள் நமக்கு என்னத்தை எடுத்து காட்டுதுன்னு சொன்னா, நம்முடைய தாய் தந்தைக்காக நாம் துவா செய்யணும்னு சொன்னா அவர்கள் நேரு வழியில இருக்கணும். மறுமைக்காக, மறுமையில எங்க அம்மாவும் அப்பாவும் நரகத்துக்கு போயிடக்கூடாது, நாளை மறுமையில சொர்க்கத்துக்கு தான் போகணும்னு சொன்னா அவங்க நேர் வழியில இருக்கணும். அப்ப அந்த பாக்கியம் நமக்கு கிடைச்சாதான் நாம் துவா செய்ய முடியும். அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட ஒரு ச-, ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, எங்க வாப்பா ஜாஹிலியால தான் மூத்தானாங்க, அறியாம காலத்துல தான் மூத்தானாங்க, குஃப்ர்ல தான் மூத்தானாங்க, ஷிர்க்ல தான் மூத்தானாங்க. மறுமையில நாளைக்கு எங்க இருப்பாங்க வாப்பா? எங்க வாப்பா மறுமையில எங்க இருப்பாங்க? கவலையை பத்தியில அவங்களுக்கு சஹாபா கூடிய கவலை பாருங்க, வாப்பா நாளை மறுமையில எங்க இருப்பாங்க? நமக்கு இந்த மாதிரி கவலைலாம் இருக்கா? இந்த மாதிரி கவலை இருக்கணும். இந்த உலகத்துல எப்படியோ அடியோ கஷ்டமோ நஷ்டமோ துயரமோ துன்பமோ பட்டாலும் சரி, மறுமையில வாப்பா அம்மா நல்லா இருக்கணும், சொர்க்கத்துல இருக்கணும். அப்ப அந்த ஆசையில தான் வந்து கேட்கறாங்க, எங்க வாப்பா நாளை மறுமையில எங்க இருப்பாங்க? ஒத்த வரையில ரசூலுல்லாஹ் பதில் சொல்லி அனுப்புறாங்க. ஒத்தே ஒரே வரைதான், ஷிர்க்குனா முடிஞ்சு போச்சுப்பா, ஃபின்னார் அப்படிங்கிறாங்க, நரகத்துலதான் அப்படின்னாங்க. அவரு உள்ளத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி போறார். ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க, எங்க வா, உன் வாப்பா நரகம்னா என் வாப்பா எங்க அப்படிங்கிறாங்க. என் தந்தையும் உன் தந்தையும் அங்கதான் அப்படிங்கிறாங்க. விளங்குதா உங்களுக்கு? இப்ப நாம என்ன பார்க்கிறோம் சொன்னா, தாய் தந்தையருடைய விஷயத்துல, மறுமையுடைய விஷயத்துல நாம ரொம்ப கவனமா இருக்கணும். ரசூலுல்லாவும் ஆசைப்பட்டாங்க, இப்ராஹிம் நபியும் ஆசைப்பட்டாங்க, நூஹ் நபியும் ஆசைப்பட்டாங்க. சொந்த பந்தங்கள்லாம் நாளை மறுமையில நரகத்துடைய கொல்லிக்கட்டையில ஆயிடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த விஷயத்துல நபிமார்கள் எவ்வளவு உஷாரா இருந்திருப்பாங்க தெரியுமா? ஊருக்கே சொன்னவங்க தன்னுடைய குடும்பத்துக்கு சொல்லாம இருந்திருப்பாங்களா? சொல்லிருப்பாங்க. சொன்னாலும் அல்லாஹ் நான்னா தான் நேர்வழி. இன்ன அலைனா லல்ஹுதா, நேர்வழி நம்மை. இந்த விஷயங்கள்லாம் அப்பப்போ நம்ம மனுஷன் உள்ளத்துல ஆழமா பதிய வைத்துக் கொண்டே இருக்கணும். அப்ப அந்த அடிப்படையில தான் இப்ராஹிம் என்ன செய்றாங்க, வாப்பாக்காக துவா செய்யறாங்க. அல்லாஹ் அதை என்ன செய்யல, அப்படி கேட்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டான். துவா எப்படி கேட்கிறாங்க அன்புக்குரிய சகோதரர்களே? ஷுஅரா எண்பத்தி மூணாவது அத்தியாயம். ரப்பி ஹபிலி ஹுக்மன் வ அல்ஹினி பிஸ்ஸாலிஹீன். ரப்பி ஹப்லி ஹுக்மன் வ அல்ஹினி பிஸ்ஸாலிஹீன். என் இறைவனே, எனக்கு ஞானத்தை வழங்குவாயாக. இப்ராஹிம் நபியுடைய ஞானம்லாம் நம்மளாம் பக்கம் போய் நிக்க முடியாது. இப்ராஹிம் நபி ஞானம் இல்லாதவங்களா? இப்ப அவங்களாம் அவங்கள மாதிரி ஞானத்துலனா அடிக்கவே முடியாது. வேகத்தோடு பிரச்சாரம் பண்ணுவாங்க, அதே சமயத்துல விவேகத்தோடு பிரச்சாரம் பண்ணுவாங்க, அறிவுபூர்வமா பிரச்சாரம் பண்ணுவாங்க, மண்டையில உரைக்கிற மாதிரி என்ன செய்வாங்க, பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஆமா சரிதானே அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கும். அப்ப அந்த சிலைகள்லாம் இப்ராஹிம் நபி எல்லா சிலையும் உடைச்சிட்டு ஒரு சிலையை மட்டும் வச்சிருவாங்க. அப்ப அந்த மக்கள் கேட்பாங்க, நீங்க தான் செஞ்சீங்களா? ஆமா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அந்த இருக்க அந்த பெரிய சிலைகள், அந்த பெரிய சிலைகிட்ட கேட்க மாட்டீங்களாம்பாங்க. ஒரு சிலை இருக்குல்ல, அதுகிட்ட கேட்க மாட்டீங்களா அப்படிம்பாங்க. அப்ப அவங்க சொல்லுவாங்க, ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, அது பேசாதுன்னு உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லுவாங்க மக்கள்லாம். அது பேசாதுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொன்ன உடனே, அதைத்தானப்பா நானும் சொல்றேன், அது பேசாதையே நீங்க வணங்குறீங்க. உடனே அந்த மக்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஆமா கரெக்டு தானே, நமக்கு நாமே என்ன செய்ய அநியாயம் பண்ணிக்கிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி என்ன செய்ய தங்களுக்குள்ள பேசிக்குவாங்க. பேசிட்டு உடனே என்ன செஞ்சிருவாங்க, ஆ விடக்கூடாது, இவன் இவன் நமக்கு எதிராக, நம்ம கடவுளுக்கு எதிராக அவன் இப்படி பண்ணிட்டான், இவனை சும்மா விடக்கூடாது, நெருப்பு குண்டத்தை ஏற்படுத்துங்க, உள்ள போடணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. ஏன் இதை சொல்ல வரேன்னு சொன்னா, இப்ராஹிம் நபி அவ்வளவு அழகாக ஆணித்தனமாக அறிவுபூர்வமாக பிரச்சாரம் பண்ணக்கூடியவங்க. அவங்களுக்கு ஞானம் இருந்துச்சு. ஆனால் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய தன்னடக்கத்தை காட்டுறாங்க. இறைவா எனக்கு நீ ஞானத்தை தா, ரப்பி ஹபிலி ஹுக்குமம் வ அல்கினி பிஸ்ஸாலிஹீன், என் இறைவனே எனக்கு ஞானத்தை வழங்குவாயாக, நல்லவர்களுடன் என்னை சேர்ப்பாயாக, சேர்த்து வைப்பாயாக அப்படின்னு கேட்கிறாங்க. அடுத்து கேட்கிறாங்க, வ அஜ்அல்லி லிசான சிதுகின் ஃபில் ஆஹிரீன், பின் வருவோரிடம் பின் வருவோரிடம் எனக்கு நற்பெயரை ஏற்படுத்துவாயாக, பின்னாடி வரக்கூடிய மக்களிடத்துல எனக்கு நல்ல பெயர் ஏற்படுத்துவாயா. அல்லாஹ் ஏத்துக்கிட்டான். அப்படிதானே? இப்ராஹிம் நபிக்கு சாதாரண ஒரு தரஜா கிடையாது. சுபஹானல்லாஹ், ஏறத்தாழ ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு இறை தூதர் இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்யறோம், ஞாபகப்படுத்திட்டு இருக்கிறோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். துஆ செய்றோம் நம்முடைய தூதருக்காக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் எப்படி துஆ செய்றோம்? இறைவா, இப்ராஹிம் நபிக்கு இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்துக்கும் நீ அருள் புரிஞ்சியா இல்லையா, அது மாதிரி எங்க தூதருக்கும் எங்க தூதருடைய குடும்பத்துக்கும் நீ அருள் புரிவாயா அல்லாஹ். அந்த இப்ராஹிம் நபிக்கு இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்துக்கும் நீ பரக்கத் செய்தது போல முகமது அவர்களுக்கும் முகமது அவருடைய குடும்பத்தாருக்கும் நீ பரக்கத் செய்வாயா அல்லாஹ் என்று இன்னைக்கு கேட்கிறோமாங்க. ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு இறை தூதரை பேரை சொல்லி இன்னைக்கு கேட்கிறேன்னா, அப்ப அல்லாஹ் இந்த துவா ஏற்றுக்கிட்டான். பின்வரக்கூடிய மக்களிடத்துல நற்பெயரை ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். அதே மாதிரி அடுத்து கேட்கிறாங்க, ஓஜி அல்னி மின் வரசத்தி ஜன்னத்தின் நயீம், இன்பம் நிறைந்த சொர்க்கத்திற்கு உரிமை கொள்வோரில் ஒருவனாக என்னையும் ஆக்கி வைப்பாயா அல்லாஹ். சொர்க்கத்துல வாரிசு கொண்டாடக்கூடிய ஒரு இடத்துல என்னை நீ ஆக்கி வை அப்படிங்கிறாங்க. இப்ராஹிம் நபிக்கு சொர்க்கம் தான் கன்ஃபார்ம் தான், ஆனாலும் கேட்கிறாங்க. எப்படிப்பட்ட தரஜா? சாதாரண தரஜா இல்ல. நாளை மறுமை நாள்ல ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் வெட்ட வெளியில நிர்வாணமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்துல கொஞ்சம் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, அந்த நாள் எப்படி இருக்கும். எல்லா மனிதர்களும் அல்லாஹ் ஒன்று கூட்டி நிப்பாட்டி வைப்பான். யாருக்கும் என்ன இருக்காது, இந்த மாதிரி ஆடையெல்லாம் இருக்காது. இப்பதான் ஆடை ஒவ்வொரு விதவிதமா ஆடைங்கிறோம். அந்த ஆடை இந்த ஆடை, காஸ்ட்லியான ஆடை, கதர் ஆடை.